முதலமைச்சர் mkstalin தலைமையிலான தமிழ்நாடு அரசு கல்வித்துறையில் ஏற்படுத்தி வரும் புரட்சிக்கு சாட்சியே நான் முதல்வன். வெறும் 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் மாபெரும் வளர்ச்சியை காண்போம். நம் தமிழ்நாடு அரசின் இந்த பிளாக்ஷிப் திட்டத்தால் ஒன்றிய அரசு பணிகளில் சேரும் தமிழ்நாட்டு இளைஞர்களின் கனவு நனவாகி இருக்கிறது. அதற்கு அத்தாட்சியாக 2022 பிரிலிம்ஸில் 403 பேர் தேர்ச்சி பெற்ற நிலையில் 2025 700க்கும் மேலாக இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது.
தமிழ்நாட்டு மக்களால் முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய நான் அனைத்து மாணவ செல்வங்களையும் முதல்வனாக்க உருவாக்கின திட்டம்தான் இந்த திட்டம்.
மேலும் போட்டித் தேர்வெழுதுவோருக்காக தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உண்டு உறைவிட திட்டத்தையும் செயல்படுத்தி தேர்வர்களுக்கென ஊக்கத்தொகையும் கொடுத்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் நான் முதல்வன் திட்டத்தால் தமிழ்நாட்டில் இதுவரை 41.3 லட்சம் மாணவர்கள், 1 லட்சம் விரிவுரையாளர்கள் பயிற்சி பெற்றுள்ளனர்.
எனக்கு ஐஐடி பாம்பே ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதல்வன் எப்படி படிக்கணும், என்னென்ன படித்தா எப்படி போகலாம் அதுவும் சொல்லி கொடுத்தாங்க. அது மூலியமாக நான் படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் நான் பாஸ் பண்ணிட்டேன். இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டு முதல்வர் mkstalin ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அதே போல 272 வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதில் பங்கேற்ற 2.60 லட்சம் பேரில் 63,949 மாணவர்கள் வேலைவாய்ப்பையும் பெற்றிருக்கிறார்கள். இது போக அரசு பள்ளி மாணாக்கர்களை முன்னேற்ற தகவல் தொழில்நுட்ப திறன்களுடன் ஆங்கிலத்தில் பேசுவதற்காகவும் பயிற்சிகள் தரப்பட்டிருக்கின்றன. இதனால் 2.59 லட்சம் பேர் பலனடைந்திருக்கின்றார்கள். இப்படியாக எந்தவித கட்டணமுமின்றி தனியாரை மிஞ்சும் அளவிற்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் நான் முதல்வன் திட்டத்தால் நடத்தப்படுவதால் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை வரலாறு காணாத வகையில் உச்சத்தை அடைந்திருக்கிறது.